அதாவது டிடிடி வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அந்த சர்வர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் கவலைப்பட வேண்டாம். ஒரே ஒரு மொபைல் நம்பர் தான். என்ன நம்பர் சொல்லியிருக்கிறாங்கன்னா 9552300009. இந்த நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜை தட்டி விட்டால் போதும். கோவில் பற்றின முழுமையான சேவைகள், எந்தெந்த நேரத்தில் சுவாமியை தரிசனம் செய்யலாம், எந்தெந்த தேதியில் அவைலபிளாக இருக்குது, முழுமையான தகவல்கள் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிரும். அதன் பிறகு பக்தர்கள் எந்த தேதியில் எந்த விருப்பமான நேரத்தில் சுவாமியை தரிசனம் செய்யலாம்ங்கிறத அந்த வாட்ஸ்அப் மூலமாகவே பதிவு செஞ்சிட முடியும். அதே போன்று அறைகள் எடுப்பதற்கான அந்த முன்பதிவு செய்வதற்கான வசதிகளும் வாட்ஸ்அப்லேயே கொடுத்துடுறாங்க. பேமெண்ட்டும் வாட்ஸ்அப் மூலமாகவே பண்ணிடலாம். இது ஆன்லைன் வழியில் மூலமாக போய் பண்ணுறதை விட இது ரொம்ப எளிமையாக இருக்கும். எல்லாருமே சாதாரணமாகவே முன்பதிவு செய்யலாம் அப்படிங்கிறது தான் ஆந்திர மாநில அரசோட அறிவிப்பாக இருக்குது. இந்த திட்டம் விரைவில் அமலுக்கு வர இருக்கிறது. இது பெரும்பாலும் எல்லா பக்தர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதிகமான பக்தர்கள்.